அதிக இரத்தப்போக்கு வந்து நிறைய பெண்கள் அதில் கஷ்டப்படுறாங்க. இதுக்காக மருத்துவமனை போறதாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. போனா எதையாவது புதுசா கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. பொதுவா ஒரு பதினஞ்சு இருபது விதமான இரத்தப்போக்கு அதிகம் இருக்க காரணங்கள் இருக்கலாம். பட் நீங்க அதை பத்தி திங்க் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எய்டா முதற்படியா நம்ம என்ன செய்யணும்? நீங்க கர்ப்பிணியா கர்ப்பிணி இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். யூரின் டெஸ்ட் பார்த்துக்கணும். கர்ப்பிணினா ரத்தப்போக்கு அதிகம் இருந்துச்சுன்னா அதுக்கு கட்டாயம் ஆஸ்பத்திரி வழியாக தான் ட்ரீட் பண்ணணும். நீங்க கர்ப்பிணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃபர்ஸ்ட் எய்டா சில மருந்துகள் எடுத்துக்கலாம். tranexamicacid ஒரு மாத்திரை இருக்கு. அது நீங்க கவுண்டர்ல நீங்க போய் கேட்டு வாங்கலாம். ஒரு நாளைக்கு ஆறு மாத்திரை சாப்பிடலாம், ரெண்டு நாளைக்கு. அதுக்கடுத்த ரெண்டு நாளைக்கு ஒவ்வொரு மாத்திரை மூணு நாள். இது சாப்பிட்டாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகுது ரத்தப்போக்கு குறைஞ்சு. உங்க முதுகுவலி மாத்திரை ibuprofen, டைக்ளோஃபெனாக், இந்த மாதிரி முதுகுவலி, தலைவலி, உடம்பு வலி மாத்திரை இருக்கு இல்லையா, அது வந்து வாங்கிக்கலாம். அது காலைல ஒன்று, மதியம் நைட் ஒன்று சாப்பிடலாம். அதுவும் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடணும். இது ரெண்டு சாப்பிட்டாலே எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ரத்தப்போக்கு கம்மியாயிரும். இது இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது செக் பண்ணணும்னா தைராய்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் தைராய்டு இருக்கவங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி ரத்தப்போக்கு அதிகம் இருக்கும். கர்ப்பப்பையில கட்டி ஃபைப்ராய்டு, அது உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஸ்கேன் பண்ணீங்கன்னா தெரியும். முக்கியமாக யூரின் infection ஓ இல்லை கர்ப்பப்பை infection தான் ரத்தப்போக்கு கட்டாயம் அதிகம் இருக்கும். கட்டாயம் வந்து அதை செக் பண்ணிட்டு அதுக்குள்ள மருந்தை டாக்டர் சொல்கிறபடி செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா ரத்தப்போக்கு அதிகம் இருந்துச்சுன்னா என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்கிறதுக்கு தான் இதை சொல்லியிருக்கிறேன்.